ஆஹ் வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் ஈரோடு மாவட்டம் சீனாபுரம்ங்கிற ஏரியால நடக்கிற மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில அஞ்சு மணி அளவில் ஆரம்பிச்சு சுமார் ஒரு பன்னெண்டு ஒரு மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். ஆஹ் இங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா வர்றது பூராமே காலேஜ் மாடு, அதாவது சரௌண்டிங்ல சொல்ற காலேஜ் மாடுங்கிற கருப்பு சட்டை, செவல சட்டை மற்றும் ஜெர்சி மாடுகள், கிடாரிகள் விற்பனைக்கு வரும். ஆஹ் பத்து மணிக்கு மேல பாத்தீங்கன்னா வத்தக்கறவையில ஹெச்எப்ல சேர்ற வத்தக்கறவை மற்றும் கண்ணு மாடுகள் அதிகமா விற்பனைக்கு வரும். ஓகே, இந்த சந்தை ஈரோட்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும், ஆஹ் குன்னத்தூர்ல இருந்து வந்தா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கு. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை நடக்கிற சந்தை இது. ஓகே, அப்படியே உள்ள பதிவுக்கு வரலாம். இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு அப்படியே பதிவுல பார்த்துருவோம். வாங்க நண்பர்களே, பதிவுக்கு போவோம். ஆஹ் இது வந்து சிந்தாமணி கர்நாடகா காரிமங்கலம் ஏரியா சைட்ல கிடைக்கிற சட்டை மாடு, எச்சப்புல சேர்ற சட்டை, கருப்பு சட்டைன்னு சொல்லக்கூடிய சட்டை மாடுகள். நிறைய பேர் விரும்பி இதை வாங்குவாங்க. பால் திறன் அதிகமாக கொண்ட மாடுகள் இது. ரெண்டு பல் நாலு பல் திறன் தரத்துல இந்த மாடுகள் விற்பனைக்கு வரும். ஆஹ் வாங்கிட்டு போனா அப்படியே கொஞ்சம் வச்சு பழக்கிட்டு இன்ஜெக்ஷன் பண்ற மாதிரி பண்ணி பண்ணி ஃபீட் பண்ணிக்கலாம். ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படின்னு பார்த்துருவோம். உங்களுக்கு இது வந்து கருப்பு பிளஸ் செவல சட்டையில சேர்றது. இன்னைக்கு கருப்பு சட்டையில சேர்ற மாடுகள் நிறைய விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல பெருங்குட்டு வர்க்கத்து மாடுகள் எல்லாமே பால் திறன் அதிகமாக கொண்டவை. ஐயா, இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க? எத்தனை மாடுகள் கொண்டாந்துருக்கீங்க?
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு. எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருங்க ஐயா?
அளவா முப்ப முப்பத்தஞ்சுலேருந்து மேலே தான்.
முப்பத்தஞ்சுக்கு மேலதான். எல்லாமே ரெண்டு பல் நாலு பல் திறன்ல இருக்குங்களா?
ஆ, ரெண்டு பல்லு நாலு பல்லு
ஆஹ் இதுல டெஸ்ட் மாடு ஏதாச்சும் இருக்குங்களா?
பல்லு இருக்குது.
டெஸ்ட் மாடு இருக்கு.
இந்த மாதிரி.
டெஸ்ட் மாடு வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஓகே, இருபத்தி நாலு உருப்படி கொண்டாந்துருக்காங்க. சரிங்க ஐயா, அப்படியே மாறி கேளு. ஆஹ் இருபத்தி நாலு உருப்படி இருக்கு. எல்லாமே நல்லா பெரிய தரத்துல இருக்கிற மாடுகள். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜெய் ஜாண்டிக்கா இருக்குங்கிற மாதிரி சொல்லலாம். மாடு இப்போ நல்லா வெட்டு போக்கா இருக்கு. வெட்டு நீளமான மாடு பார்த்துட்டு இருக்காங்க.
ஐயா வணக்கம்.
வாங்க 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 வாங்க. அண்ணன் கொடுங்க, அண்ணன் அண்ணன் கொடுங்க.
அவர்கிட்ட கேக்குறதா யாருகிட்ட கேக்குறது? இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கு ஸ்லோண்ணா, ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
ஸ்லோதான். சரி ஓகேண்ணா. ஒண்ணுக்கு மேல ஒண்ணு ஏறுது. ஓகே, இங்க கொஞ்சம் பிஸியா இருக்கிறாங்க. இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். நல்ல தரமான மாடுகள் எல்லாமே. ஆஹ் விற்பனை கொஞ்சம் சூடாக தான் போயிட்டு இருக்கு. எல்லாமே மாடுகள் வாங்கிட்டு இருக்காங்க.
போய் இருபத்தி ரெண்டாயிரம் போ. பேசாத கம்பெனி
இருபத்தி ஆறு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த கிடாரி வந்து இருபத்தி ரெண்டுக்கு கேட்டிருக்கிறாரு. ஆஹ் சந்தையை பொறுத்த மட்டும் பேரம் பேசி வாங்குறது நம்ம பெருமை தான். கருப்பு சட்டை.
நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
Welcome to Tamil Singam channel.
டேய் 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 போச்சு போச்சு. செவல முட்டை மாடு. அப்படியே ஒரு பூ காமிச்சிடலாம். ஏய், இன்னைக்கு என்ன தட்டிட்டே இருக்கு. ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா இந்த ஏரியா சரௌண்டிங்க்கு சேர்ந்த மாடுகள். ஆஹ் கருப்பு சட்டை செவல சட்டைன்னு ஜெர்சி ஹெச்எப் கிராஸ்ல சேர்றது. ஆஹ் அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
அண்ணா பதினேழுங்கண்ணா.
விற்பனை பதினேழு.
ஆமாங்கண்ணா.
விற்பனை எல்லாம் எப்படி போகுதுண்ணா?
விற்பனை எனக்கு கொஞ்சம் கம்மி தாண்ணா, நாலு தான் கொடுத்துருக்குது.
கம்மிதான். ஆள் வேணா கூட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது.
கூட்டம் இருக்குதுண்ணா, கேட்கல, ஒருத்தருமே கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஆ கேட்கறக்கு ஆள் இல்லை, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணும்.
ம், கேட்கறக்கு அண்ணா டைம் இருக்குண்ணா, டைம் ஆகும்
சரி சரிங்க. இதெல்லாமே எத்தனை பல் தரத்துலலாம் இருக்கு?
அண்ணா. ரெண்டு வெள்ளு பல் போடாத இருக்குது.
ரெண்டு பல்லு இருக்கு, பல் போடாதது இருக்கு.
ஆ இது நான் ஸ்டார்டிங் வந்து முப்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்குண்ணா.
எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருங்க? ஐம்பது ரூபா மட்டும் இருக்கு.
ம்,
ஆஹ் அதெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
அது ரெண்டு ரவண்டு பல்லுங்கண்ணா.
ரெண்டு ரெண்டு பல்லு
ஆ ரெண்டு ரவண்டு பல்லு எழுபது ரூபா சொன்னாங்க.
எழுபது ரூபா சொல்றீங்க. ஜோடியா வாங்கினா?
ஆமாங்க, ஒரு அறுபத்தஞ்சு ரூபான்னா கொடுத்துடலாங்க.
தனித்தனியா வாங்கினா அறுபத்தி அஞ்சுன்னு கொடுக்கலாம்.
ஆ அறுபத்தஞ்சு ரூபா
தனித்தனியா வாங்கினா
தனித்தனியாக வாங்கினா அதான் பிரிச்சுங்க, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டரை ஃபைனல்.
ம் ஆமாங்க, அவ்வளோதாங்க.
சரி ஓகே. இந்த தரத்துல மாடுகள் இது போக வேற என்னென்ன பிரீடு பண்றீங்க?
எல்லாமே ஹெச்எப் தான் வாங்கணும் மெயினாக.
ஹெச்எப் தான்.
ஜெர்சி அதிகமாக வாங்க மாட்டாங்க, ஹெச்எப் தாங்க.
ஆ எல்லாம் இந்த கருப்பு சட்டை செவல சட்டை தான்.
ஆ அதுதாங்க.
இப்போ வந்து இதை வந்து கொண்டு போனோன்னு இன்ஜெக்ஷன் பண்ணிக்கிற மாதிரியா?
ஆ பண்ணிக்கலாங்க, போனதும் போடலாம்.
பண்ணிக்கலாம். ஆ எல்லாம் தெளிவா இருக்கு.
பையெல்லாம் தெளிவாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ம் நாங்களே அங்கேயே செக் பண்ணி பைய இருந்தால் தான் ஏற்றிட்டு வருவோம், இல்லைன்னா வாங்க மாட்டாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி நீங்க வந்து கெடாரிகள் மட்டும் தான் பண்றீங்களா இல்ல ஒன்லி கெடாரி மட்டும்?
இல்லை கெடாரி மட்டும்தாண்ணா, கெடா கெடாரி மட்டும்தான்.
சரி ஓகே. இந்த மாதிரி மாடு வேணா கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
ஆ தொண்ணூறுங்கண்ணா, தொண்ணூத்தஞ்சு பதிமூணு எழுபது ஐம்பத்தெட்டுங்க.
எழுபது ஐம்பத்தி ரெண்டு.
ஆ
இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
அண்ணா நாங்கள் ஐம்பத்தி எட்டுங்க.
ஐம்பத்தெட்டு.
ஆ சிந்தா சிந்தாமணி காரிமங்கலம். ம் ரெண்டே சந்தை தாங்க, ரெண்டே சந்தை தாங்க.
காரிமங்கலம் அந்த சந்தைகளுக்கு வந்தாலும் உங்களை பார்த்தா வாங்கிக்கலாம்.
வாங்கிட்டு வந்து இங்கே சேல்ஸ் பண்ணுறதாங்க.
இங்க சேல் பண்றது தான்.
ஆமாங்கண்ணா.
பின்னாடி இருக்க இந்த நெட்டு நீளமான மாடு என்ன ரேட் வரும்?
அண்ணா இது டெஸ்ட்டுங்க, ரெண்டு மாதம் செனை.
ஓ ரெண்டு மாசம் செனை. இன்னும் செனை கன்ஃபார்ம் ஆகல.
ஆ ரெண்டு மாதம் செனைங்க. ஆ கன்ஃபார்ம் செனை பார்த்தாச்சுங்க, ரெண்டு மாதம்.
செனையெல்லாம் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணியாச்சு.
ஆ பார்த்தாச்சு. நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னேங்க.
நாற்பத்தி அஞ்சு
ஆ ஒரு முப்பத்தெட்டு முப்பத்தேழு ரூபா கொடுத்துடலாம்.
முப்பத்தி ஏழுனா ஃபைனல் முடிக்கலாம். பல்லு இது எத்தனை பல்லுங்க?
ஆ ரெண்டு பல்லுண்ணா, ரெண்டு பல்லு.
ரெண்டு பல் தரத்துல. சரி ஓகேண்ணா.
Thanks.
இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம், இல்லை சந்தைக்கே வந்து கூட வாங்கிக்கலாம்.
ஆ சரி. ஆ வாங்கிக்கலாம்.
சரிங்க.
ஆமா ஆமா, காத்தால ரெண்டு மணிக்கு ஏத்தணுங்க. வெளியில விடுங்க.
வண்டியில வந்து சடவுள் இருக்கு.
பள்ளி போறப்ப மாடு
மாடு வந்து செக் பண்றாங்க, மேய்ச்சல் இருக்கா காம்பெல்லாம் எப்படி இருக்குன்னு இதுன்னு அப்படியே பாக்குறாங்க. ஐம்பத்தி ரெண்டு சொல்றாரு ஃபைனல். அது போக பொடிக்கன்று வாங்கிக்கலாம், நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி. ஆஹ் இது பூராமே பொடிக்கன்றுகள். இது வந்து புளியம்பட்டி ஏரியால இருந்து கொண்டாடுறாங்க. அப்படியே மா கன்றுகளை ஒரு வியூ பார்த்துருவோம். ஆஹ் இந்த கன்றுகள் வந்து எத்தனை ரூபாயில இருந்து வருதுன்னு கேட்டு பார்ப்போம். ஐயா இதெல்லாம் எத்தனை ரூபாயில இருந்து வருங்க ஐயா கண்ணு?
எல்லாம் முப்பத்தஞ்சு முப்பது.
முப்பத்தஞ்சு ரூபா முப்பது ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்களா?
ஆமா, ஸ்டார்டிங் நாற்பத்தஞ்சு வரைக்கும்.
நாற்பத்தி அஞ்சு மட்டும் இருக்கு.
ஏய் ஏய் ஏய்,
அந்த அந்த பொடிக்கண்ணெல்லாங்க ஐயா வச்சிருக்கிறது
ஓடிக்கிறனால பதினேழு பதினெட்டு இருபது.
பதினேழு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங். ஏன்னா ஒரு ஒரு வருஷ கண்ணு இருக்குங்களா?
ஆமா, இருபது ரூபா.
ஒன்றரை வருஷ கண்ணு. சரி ஓகேண்ணா.
ஏய் ஏய், வண்டி ஓட்டி விடுறான். அது நடக்க மாட்டேங்குது.
ஆஹ் இதெல்லாம் பதினஞ்சு ரூபா பதினேழு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
போடா.
ஆஹ் கொஞ்சம் இப்பதான் சூடு பிடிக்கிறதுக்கு ஆரம்பிக்குது, அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். நிறைய கன்றுகள் அதிகமா இருக்கு. ஆஹ் பால் முடிய ஆனா இதெல்லாம் என்ன ரேட்னா வரும் இந்த கண்ணெல்லாம்?
அண்ணா அது பத்து ரூபாய் கேக்குறாங்கண்ணா.
பத்து ரூபாய்க்கு அந்த கண்ணு போடுறாங்க.
ஆமாங்கண்ணா, பத்து ரூபாய் கேக்குறாங்க. அது பத்து ரூபாய் கேக்குறாங்க.
ஏழு ரூபாய்க்கு. ஆஹ்
அது பதினேழு கேக்குறாங்க. அது இருபத்தஞ்சு ரூபாய் கேக்குறாங்க.
அது இருபத்தஞ்சு ரூபா மட்டும் போடுறாங்க.
ஆமா, போதுங்கண்ணா.
சரி, இதெல்லாம் உங்களதான் எல்லாம் காமிச்சாச்சு.
இது நம்மளுக்கு எத்தனை சொல்லிருக்கிறேன் பையன்?
ஆனா இது எத்தனை வருஷம் கண்ணு இருக்கு ஒவ்வொன்றும்?
பணம் நீ வாங்கி கூட நான் பாத்துக்கிறேன் போ, அதுக்கு நான் கேரண்டி போ. ஆனா அந்த அந்த கண்ணெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு பதினேழு கேட்டுக்கிறாங்க அந்த ரெண்டையுமே.
அந்த ரெண்டு.
ஆமாங்க, அதையும் பதினேழு கேட்கறாங்க.
சரிங்க.
நாலாவது கண்ணு பாத்தீங்கன்னா பாஞ்சு பதினாறு கேட்டுக்கிறாங்கண்ணா.
ஒவ்வொன்றும்.
ஒவ்வொன்றும் இது எல்லாமே அந்த ரேஞ்சுக்குள்ளே வருங்க.
சரி சரி.
பாஞ்சு ரூபா பதினாறு ரூபா.
பதினஞ்சு ரூபாயில இருந்து பதினேழு ரூபாய்க்குள்ள வரும்.
இது ஆமாங்க, இந்த ஐட்டம் அப்படியே பாஞ்சு ரூபா பதினாறு, இந்த ரெண்டு இருபது இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வருங்க.
சரிங்க. இருபது இருபத்தி ரெண்டு.
ஆமா, இதெல்லாம் ஒரு முப்பது ரூபா ரேஞ்சில் வருங்கண்ணா.
முப்பது ரூபாயில இருந்து முப்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு வருங்களா?
இல்ல முப்பது ரூபாய்க்குள்ளேயே தான் வருங்க. முப்பது ரூபாய்க்கு உள்ளதான் வருங்க, மேலே போகாது.
முப்பது ரூபாய்க்கு உள்ளதான் வரும், அதிகமா எல்லாம் போகாது.
ஆ, மேலே எதுவும் போகாது. முப்பது பிள்ளைங்க இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தொன்பது முப்பது ரூபா வரைக்கும் போகுங்க.
சரி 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 ஓகேண்ணா.
இதெல்லாம் பல்லு ரெண்டு பல்லுங்க, பல்லு போடாம இருக்குது.
பல்லு போடாத இருக்கு,
ஆமா, அதுல அந்த கோட்டில் இருக்கிறது ரெண்டு ரெண்டு பல்லுங்க. இதெல்லாம் பல்லு போடலீங்க.
பல்லு போடல.
முப்பது ரூபா ரேஞ்சுக்குள்ள வருங்க இது ஒவ்வொன்றும்.
சரி ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
சரிண்ணா, ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். சீனாபுரம் வந்தால் வாங்கிக்கலாம் வாங்க.
சீனாபுரமே வந்து வாங்கிக்கலாம்.
ஆ வந்தால் வாங்கிக்கலாம், இங்கே நேரம் வாங்க.
சரி ஓகே. உங்க பேரு?
சரிண்ணா, நன்றி. மகேந்திரங்க.
வேலை முடிச்சுட்டு போ, வேலை கம்மியா முடிச்சுட்டு போறாங்க இருக்கு. அவரு மாட்டுக்காரர் கொடுக்க மாட்டேன்ட்டாரு. இது பூராமே கருப்பு சட்டையில சேர்ற கண்ணு, கருப்பு சட்டை சேவல சட்டையில. ஏங்க இது எத்தனை ரூபாயில இருந்து வரும்? அவர் தான் கேட்கணும். மாட்டுக்காரர் அந்த போயிட்டாரா? அதெல்லாம் ஒரு ஆறு மாச கண்ணு, எட்டு மாச கண்ணு, ஒரு வருஷ கண்ணு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆஹ் மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. அதனால நம்ம அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். இந்த மாதிரி பொடி கன்றுகள் வேணாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். கருப்பு சட்டை அளவு பாக்குறேன். அண்ணா, இந்த கண்ணு என்ன விலைன்னா வருது?
பத்தொன்பது ரூபா வரும்.
பத்தொன்பது ரூபா சொல்றாங்களா?
பத்தொன்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோங்க.
வாங்கிட்டீங்க.
ஆமாம்,
என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க?
இருபத்தி மூணு ரூபா சொன்னாங்க.
ஆ,
நாங்கள் பதினெட்டு கேட்டு பத்தொன்பது ரூபாய்க்கு முடிச்சிருக்கிறோம்.
பத்தொன்பது ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. இது எத்தனை ஒரு ஒன்றரை வருஷம் கண்ணு இருக்குமா?
ஒரு வருஷம் அது முடிஞ்சு
ஒரு வருஷம் தான் முடிஞ்சிருக்கு. நீங்க எங்க இருந்து வரீங்களா?
நாங்கள் மேக்க முரட்டு போலைங்க.
முரட்டுப்பாளையம்.
ஆமாம்,
சரி சரிங்க. ஆஹ் இங்க வந்து என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வரணும் இன்னைக்கு?
இன்னைக்கு எந்த இடத்துலேருந்து கண்ணை போல இருக்குதுங்க.
கண்ணை போல வாங்கிக்கலாம்.
ஆமாம்,
சரி சரி. உங்க பேருங்க?
என் பேர் ராஜேந்திரன்.
ராஜா. சரி ஓகேண்ணா.
நெட்டில் போட்டு பணமாயிரம் பணமாயிரம் பணமாயிரம்.
அவ்வளவுதானே. பணம் ஆயிரம் நம்மகிட்ட வாங்கி சொல்றீங்க. ஆஹ் இந்த மாதிரி கன்றுகள் வேணாலும் நல்ல தரமான கன்றுகள் நிறைய இருக்கும். ரெண்டு பல் தரத்துல வச்சிருக்கேங்கிறாங்க. இதுல பாத்தோம்னா இது பொடி பண்ணி தான். ஐயா அது வீடியோ எடுத்துக்கலாமா?
இதெல்லாம் என்ன விலை வருங்க ஐயா?
இது வருது முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது, நாற்பத்தஞ்சு, இருபத்தஞ்சு.
முப்பது ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்களா?
ஆ
எத்தனை ஒரு ஒன்றரை வருஷ கண்ணு இருக்குங்களா?
அப்படித்தான் இருக்கு.
ஒன்றரை வருஷமான கண்ணு முப்பது ரூபாய்க்கு மேல வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆஹ் நீங்க எங்க இருந்து வர்றீங்க ஐயா?
இதே ஊர் தான்.
இதே ஊர் தான். சரி, இந்த கண்ணுகள்லாம்
எல்லாம் ப இருபது, பதினஞ்சு, பதினேழு.
பதினஞ்சு ரூபாயில இருந்து. சரி சரி. பேப்பர்ல இங்க வாரம் வாரம் போடுறது.
போடு போடு. சரி போடு.
ஆஹ் இதெல்லாம் பதினஞ்சு ரூபா ரேஞ்ச் வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேல இன்னைக்கு பொடிக்கன்றுகள் நிறையவே விற்பனைக்கு வந்திருக்கு. ஓ ஓ ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு உருப்படி கொண்டாந்துருக்காங்க. எல்லாமே பொடிக்கண்ணா கொண்டாந்துருக்காங்க. அண்ணா வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
ஆ ஆனால் பக்கத்தில் தான், ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்து.
அஞ்சு கிலோமீட்டர் டிஃபரெண்ட். நீங்க வியாபாரியா?
ஆமாங்க.
ஆஹ் இப்ப
ஆ ஆ
இல்ல பொடிக்கண்ணு நிறைய கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம், பொடிக்கண்ணு தான்.
பொடிக்கண்ணு மட்டும்தான்.
ஆமாங்க,
ஆஹ் இதெல்லாம் என்னென்ன ரகத்துல இருக்கு? ஜெர்சி, அப்புறம்
சர்ச்சு எல்லாமே இருக்குண்ணா.
நாட்டு மாடு கிராஸ் இருக்க மாட்டிருக்கு,
ஆ, நாட்டு மாடு கிராஸ் ஒன்று இருக்குது.
அது ஒன்று இருக்கு. ஆஹ் இந்த கருப்பு சட்டையில என்ன ரேட் வரும்ண்ணா?
அதெல்லாம் ஒரு பத்து ரூபா வரும்ண்ணா.
பத்து ரூபா ரேஞ்சு. எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருங்க?
ஆ, பத்து ரூபா, பத்து பன்னெண்டு.
பத்து ரூபாயில இருந்து ஸ்டார்டிங். இன்னைக்கு எத்தனை பொடிக்கண்ணு கொண்டாந்துருக்கீங்க?
ஒரு எட்டு கன்று கொண்டு வந்தாங்க. இன்னைக்கெல்லாம் சம்பளம்.
எட்டு உருப்படி. சரி சரி, இன்னைக்கு சம்பளம் போயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் சம்பளம் தான்.
ஆஹ் இப்போ வந்து இதுலயே பெரிய கடாரி வேணாலும் கிடைக்குங்களா?
ஆ, கிடைக்கும் கிடைக்கும்.
அதுவும் வாங்கி தருவீங்க.
ஆ ஆ
சரி ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
உங்க பேருனா?
ராஜ்.
ராஜ். இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
இங்கே புளியம்பட்டி, ஈரோடு.
ஈரோடு மெயின் வந்து வெள்ளிக்கிழமை இங்க வந்தா இங்க வந்து கெடாரி கன்று வாங்குறதுக்கு எந்த டைமுக்கு வரலாம்னா?
ஆ, அங்கே வந்தால் வாங்கிக்கலாம். இங்கே ஒரு பத்து மணிக்கு வந்தால் போதும்.
பத்து மணிக்கு வந்தா போதும்.
எட்டு மணிக்கு ஏன் நேரமே எதுக்கு?
நேரமே எதுக்கு பத்து. சரி ஓகேண்ணா.
ஆ, இதான் ஒம்பது.
சிவாஜி ஹெச்எப்னு சொல்ற நல்லா செவலை, ஃபுல் செவலை இருக்கு. ஆஹ் இந்த மாதிரி கன்றுகளும் நிறைய விற்பனைக்கு வரும். ஓகே, இன்னைக்கு ஓரளவுக்கு ஏகதேசம் பார்த்துட்டேன்னு நினைக்கிறேன். அப்படியே அந்தல போக போக பூரா எல்லாம் வத்த கறவைகள் தான் இருக்கும். அப்படியே இந்த சந்தில முட்டி பார்ப்போம். வீடியோ எடுத்துக்கலாமா? எடுக்கலாங்க. சரி இருங்க. ஆஹ் இன்னைக்கு வந்து நீங்க எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
நாங்கள் மூணு ஒன்று வந்துங்கண்ணா.
மூணு. எல்லாமே ஹெச்எப்புங்களா இல்ல ஜெர்சியா?
ஹெச்எப் தான்.
ஹெச்எப் தான். ஆஹ் அந்த செவலை சட்டை உங்களுதா?
அது நம்மளது இல்லைங்க. இது இது நம் இது நம்மளது தான்.
இது இது ஆஹ் இது வந்து என்ன ரேட் வருங்க இந்த செவலை சட்டை?
இது முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
முப்பத்தி அஞ்சு. எத்தனை மாசமான கிடாரி இருக்குங்க?
இது ஒரு ஒன்றரை வயசு.
ஒன்றரை வயசு. இன்னும் பல்லு போடல.
இன்னும் பல் போடலைங்க.
ஆஹ் என்ன ரேட்டு சொல்றீங்க?
அண்ணா ஒரு முப்பது வந்து கொடுத்துடலாங்க.
முப்பது வந்தா கொடுத்துடலாம். மாடு நல்லா பெருவெட்டா வரும்.
ஆமாங்க.
ஆஹ் இது போக இது உங்களுதா?
ஆமாங்க, அது நம்ம
ஆஹ் இது என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இது நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
நாற்பத்தி அஞ்சு.
ஆமாங்க,
இது ஜெர்சியில சேருமா ஹெச்எப்ல சேருமா?
ஜெர்சியில் சார்.
ஜெர்சியில சேர்றது.
ஆமாங்க,
ஆஹ் இது பல்லுங்க?
இது இன்னும் பல் போடல.
பல்லு போடல. எத்தனை ரெண்டு வருஷம் இருக்குங்களா?
ஒன்றரை வயசு.
ஒன்றரை வயசு தான் ஆகுது.
ஆமாங்க
நாற்பத்தி அஞ்சு சொல்றீங்க.
ஆமாங்க, ஒரு நாற்பது ரூபா வந்தால் கொடுத்துருங்க.
நாற்பது ரூபா வந்தா கொடுத்துடலாம்.
ஆமாங்க
நல்ல மாடு, மண்டையில பெரிய மண்டையா இருக்கு, நெட்டு போ நீளமான மாடு.
ஆமாங்க,
ஆஹ் இது போக இதுங்களா? வேற ஒண்ணு கொடுத்தாச்சு.
ம் கொடுத்தாச்சுங்கண்ணா இன்னொன்று. ஆமாங்க,
சரி ஓகே. ஆஹ் இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாங்க.
இது கெடாரி மட்டும் தான் பண்றீங்களா இல்ல வேற என்னென்ன பண்றீங்க?
எல்லாமே வெட்டு எல்லாமே பண்ணுறது. ஆமாம்,
எல்லாமே பண்ணுவீங்க. இதுலயே வந்து கண்ணு மாடு வேணுனாலும் கிடைக்குமா?
நான் கண்ணு மாடு நாங்கள் வாங்குறது இல்லை.
வாங்குறது இல்ல, ஒன்லி கெடாரி மட்டும்.
ஆமாங்க,
இதுலயே நாட்டு மாடு அதுவும் பண்றீங்களா?
ஆ நாட்டு மாடு பண்ணுறோம் பண்ணுறோம்.
அதுவும் பண்றீங்க. சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு எழுபத்தொம்போது நாற்பத்தி மூணு.
நாற்பத்தி மூணு. வேற எந்தெந்த சந்தைக்கு போறீங்க?
நாங்கள் ஈரோடுங்க, திருப்பூர், சீனாவரம்.
ஆ சீனாபுரம். இந்த மூணு சந்தைக்கு, இந்த மூணுல இங்க வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாங்க, பண்ணிக்கலாங்க.
சரி ஓகே. இது போக எத்தனை உருப்படி கட்டுத்தரையில வச்சிருப்பீங்க?
கட்டுத்தரையில் ஒரு பத்து ரூபாய் இருக்கு.
பத்து உருப்படி இருக்கு. சரி, எல்லாமே மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. அதனால வந்து உள்ள பூந்து ரொம்ப எடுக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு காமிச்சிட்டோம். ஆஹ் இந்த மாதிரி நல்ல நல்ல கன்றுகள் வேணும்னா இங்கே சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம். ஓகே, இந்த பதிவு நம்ம இதோட முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஆஹ் சீனாபுரம் சந்தைக்கு வளர்ப்பு கிடாரிகள் மற்றும் கைக்கறவைகள் மா மாடுகள் வாங்கினா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கலாம். அதுவோ பொடிக்கண்ணு பொழுதுன்னு நிறைய வரும். இது வந்து மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடுறோம், ஈரோடு மாவட்டம் ஈரோட்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற சீனாபுரம் மாட்டுச்சந்தை. ஓகே, அப்படியே இன்னைக்கு வந்து பதிவு முடிச்சிடலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த நல்ல பதிவு சந்திப்போம்.